ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி மட்டன் சிக்கன் வெஜ்ஜு குருமா எதுக்குனாலும் போடுற மாதிரி ஒரு கறி மசால் ரெடி பண்ணிடலாம். கரம் மசால் பவுடர் வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் அதுக்கு என்னென்ன தேவையான ஐட்டம்லாம் எடுத்துருக்கேன்னு பாருங்கள். இந்த ஒரு மசாலா இருந்தால் போதுங்க, நம்ம வந்து நான்வெஜ் ஐட்டம் வந்து சூப்பராக செஞ்சிடலாம் எல்லாமே. நான் வந்து நூறு கிராம் வரமல்லி எடுத்திருக்கேன். இதில் வந்து இருபத்தஞ்சி மில்லி இருபத்தஞ்சி கிராம் காஞ்ச மிளகா, ரவளி மஞ்சள் வந்து முழு மஞ்சள் தான், நான் வறுத்து அதிலே போட்டுருவேன். ரொம்பவே ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு காஞ்ச கருவேப்பிலை இருக்குது, இதுவும் இருக்கட்டும். அடுத்து மிளகு ஒரு இருபத்தஞ்சி கிராம் மிளகு, இருபத்தஞ்சி கிராம் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவு சோம்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவு கசகசா, அப்புறம் முந்திரி பருப்பு ரெண்டு ஸ்டார், அப்புறம் பிரிஞ்சி இலை அது ஒரு ரெண்டு இலை நல்லா பிச்சு வச்சுருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு கிராம் அளவு பட்டை, சுருள் பட்டை. இதிலே வந்து இன்னொரு பட்டையும் வரும், அதுவும் நான் வந்து சேர்த்து போட்டிருக்கேன். ரெண்டு வகையான பட்டை இருக்குது, சுருள் பட்டையும் இருக்குது, சாதா பட்டையும் இருக்குது. ஒரு துண்டு தான் போட்டிருக்கேன் சாதா பட்டை. அடுத்து கிராம்பு, கிராம்பு இந்த மாதிரி வந்து தலையில் வந்து பூ இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க, அப்போ தான் ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். வெறுமனையாக இருக்கும் பாருங்கள், அந்த கிராம்பு வந்து வாங்காதீங்க, அது வந்து வேக வச்சு அந்த சாரெல்லாம் எடுத்துருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் முத்து முத்தாக இருக்கணும் பாருங்கள், இந்த மாதிரி முத்து முத்தாக இருக்கணும். இதுதான் மெயினு. தலையில் இருக்குது பார்த்தீங்களா வெள்ளை கலரில், இதுதான் மெயினு. ஃப்ளேவர் வந்து அதிகமாக கொடுக்கறதுக்கு காரணமே இதுதான். நீங்கள் பிரியாணி மசாலா செய்கிறதா இருந்தால் கூட இந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க கிராம்பை. இது வந்து ஒரு பத்து கிராம் எடுத்திருக்கேன், ஒரு பத்து பதினஞ்சு கிராம்பு இருக்கும். ஏலக்காய் வந்து ஒரு பத்து கிராம் எடுத்திருக்கேன். இந்த ஏலக்காவும் பார்த்திங்கன்னா எப்படின்னா இதில் வந்து பிரிச்சிங்கன்னா விதை வந்து நல்லா ஒரு பன்னெண்டு இருபது விதை இருக்குங்க. அந்த மாதிரி நல்லா கல் மாதிரி கெட்டியாக விதை நிறைய இருக்கிற ஏலக்காவாக பார்த்து எடுத்துக்கோங்க. சப்ப சப்பையாக இருக்கும் அந்த ஏலக்காய் வாங்காதீங்க. நம்ம போடுற மசாலாவில் வந்து தரமான பொருளாக போட்டோம்னா நம்மளுக்கு சூப்பராக வரும். இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. நான் வந்து நிறைய செய்து வச்சுக்க மாட்டேன் எப்பவுமே. நான் வர செய்கிற பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வாட்டி இல்லை ஒரு நாலு வாட்டி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அப்பப்போ நம்ம கொஞ்சமாக எதுவாக இருந்தாலும் மிக்சி இருக்குது, நம்ம வந்து வறுத்து அரைச்சோம்னா நைஸாக பொடியாக போகுது. அதனால் அப்பப்போ கொஞ்சமாக நம்ம வந்து அரைச்சி வச்சு செய்யும்போது நம்மளுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ரொம்ப அரை கிலோ ஒரு கிலோ செய்து வச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாலஞ்சு முறை செய்யும்போது நல்லாயிருக்கும். அப்புறமா பார்த்திங்கன்னா வாசனையே இருக்காது. அது வந்து காற்று போகாத டப்பாவில் போட்டு வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அது வந்து ரெண்டு மூணு வாட்டி நம்ம கேரோடு வந்து திறப்போம் செய்வோம், அதுக்கப்புறமா வந்து மறந்துடுவோம், ஃப்ளேவர் போயிடும். இப்போ கடாயில் எண்ணெய்லாம் எதுவுமே ஊற்ற வேணாங்க. கடாய் நல்லா காஞ்சிருச்சு. முதல்ல வந்து தனியாக போட்டுக்கலாம்.
தனியாவை வந்து அப்படியே வந்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக வறுத்தோம்னா நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. இந்த மாதிரி தோசை கரண்டியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வறுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கருகாமல் வந்து வறுத்துருங்க நல்லா மொறுமொறுப்பாக. இது நல்லா வறுப்பட்டுடுச்சுன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் வருங்க. இப்போ வறுப்பட்டுடுச்சுன்னு அர்த்தம். வறுக்கிறதும் ரொம்பவே முக்கியம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுக்கும்போது ஒன்று வறுப்படும், ஒன்று வறுப்படாது. அதனால் ரொம்ப கேரோடு வந்து வறுக்கணும். வரமண்ணி லேசாக வறுந்துருச்சு. ஒரு பாதி பங்கு வறுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், இதுலேயே கருவேப்பிலை போட்டுக்கணும். கருவேப்பிலை இது வந்து நல்லா வெயிலில் காய வச்ச காஞ்ச மிளகா தான். ஏன்னா நிறம் மாறக்கூடாது. அதனால் இதுலேயே வந்து இந்த மஞ்சள், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து மொத்தமாக வந்து போட்டு இப்போ எவ்வளோ டைமிங்கில் வந்து ஒரு மூணு நிமிஷம் வறுத்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி இன்னொரு ரெண்டு நிமிஷம் வறுத்துடலாம். அந்த மொறுமொறுப்புக்கு வ அரைப்படுறதுக்காக தாங்க நான் வந்து ஒன்றா போடுறேன். தனியாக நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ காஞ்ச மிளகா அந்த சூட்லேயே வந்து நம்மளுக்கு வறுப்பட்டுரும். தீயை வந்து கம்மியாக வச்சே வந்து நீங்கள் வருங்க, அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும். ஒரு ஒரு நிமிஷத்தில் நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்துடலாம். நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த பொடி ரெடி பண்ணி வச்சுக்கணும்னா நம்மளுக்கு வெஜ்ஜு குருமா, மட்டனுக்கு, சிக்கனுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க. ஒரே பொடி தான், எல்லாத்துக்குமே போடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அந்த நேரம் வந்து வறுத்துட்டு இருக்க முடியாது. அவ்வளோதான், எடுத்துடலாம். நல்லாவே வறுப்பட்டுடுச்சு. இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டிடலாங்க. அப்படியே ஆறிட்டு இருக்கட்டும். அடுத்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது இது போட்டுடலாம். கரம் மசாலா ஐட்டத்தை போட்டுடலாங்க. இலையும் போட்டுடலாம். ரெண்டு ஸ்டார் போட்டிருக்கேன், அதையும் போட்டுருவோம். லேசாக வறுத்துடலாம். நம்ம இந்த மாதிரி போட்டால் வந்து அதிலே போட்டு அரைச்சிட்டோம்னா தனியாக வந்து கறி குழம்புக்கு வந்து நம்ம வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் போட்டு தாளிக்க தேவையில்லைங்க. இந்த மசாலா போட்டாலுமே போதும், நல்லாவே சூப்பராக இருக்கும். கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்கும். வறுப்பட்டுச்சான்னு எப்படி பார்க்கணுன்னா இப்படி அப்படியே உடையுங்க. இப்படி நொறுங்குது பாருங்க. அவ்வளோதான். பட்டை வந்து நம்மளுக்கு அப்படி உடையுது பாருங்க. இப்படி உடஞ்சிடுச்சுன்னா வறுப்பட்டுடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து முந்திரி பருப்பு போட்டுடலாம். இது வந்து உடஞ்ச முந்திரி மாதிரி விற்கும் இல்லைங்களா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில், அதுவும் நான் வாங்கி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டேன், ஒரு பத்து முந்திரி எடுத்துக்கிட்டேன். ரெண்டுத்தையும் சேர்த்து லேசாக வறுத்துடலாம். இந்த மாதிரி கரம் மசாலா தயாரிக்கிறதுக்கு நான் இது இந்த முந்திரி வந்து யூஸ் பண்ணுவேங்க. உடஞ்ச முந்திரின்னு சொல்லிட்டு தனியாக விற்கிது பேக்கெட்டு. நீங்களும் கிடச்சா வாங்கி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு சமையலுக்கு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி குருமா, கறி குழம்பு இதுக்கெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தலாங்க. அவ்வளோதான், வறுப்பட்டுடுச்சு, எடுத்துடலாம். அடுத்து கசகசா அதை போட்டுக்கலாம்.
லேசாக பொரியட்டும். கசகசா வந்து ரொம்ப ஓவராக தீயக்கூடாது, அதனால் அதோட சீரகமும் வந்து ரொம்ப தீயக்கூடாது. அதனால் இது ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டுக்கலாம். லேசாக வறுப்பட்டால் போதும். இது ரெண்டுமே கருகாமல் பார்த்துக்குங்க. அவ்வளோதான். ஒரு ஒரு நிமிஷத்தில் பொரிஞ்சிருங்க. அவ்வளோதான், வறுப்பட்டுடுச்சுங்க. பாருங்கள், பொரிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ இதையும் எடுத்து போட்டுடலாம். அடுத்து மிளகும் சோம்பும் போட்டுக்கலாம். தீயை குறைச்சே வச்சுருங்க. லேசாக வறுத்துருவோம். இங்கே முந்திரி பருப்பு இல்லை, முந்திரி பருப்பு போடலைன்னா அதுக்கு பதில் வேணால் வந்து ரெண்டு ஒரு மூணு டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். அது வந்து நம்மளுக்கு வந்து குழம்பு போ வைக்கும்போது திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக தான் நான் வந்து முந்திரி பருப்பு போடுறேன். இதில் வந்து பருப்பு ஐட்டம்லாம் போடக்கூடாதுங்க. கடலைப்பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்புலாம் போடுறாங்க. போட்டு செய்யும்போது நம்மளுக்கு குழம்பு மிளகாத்தூள் மாதிரி ஆகிடும். இது நம்ம வந்து வெறும் நான்வெஜ் செய்கிறதுக்கு மட்டும் தனியாக வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். அப்போ வந்து நம்ம பருப்பு ஐட்டம்லாம் இதில் போடக்கூடாது. இப்போ போட்டிருக்கிற இந்த பொருள் மட்டும் சேர்த்தாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே வந்து ஆறட்டும். இது எல்லாமே வந்து கொஞ்ச நேரம் ஆறட்டுங்க. நல்லா ஆறின உடனே மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணிடலாம். கொஞ்சம் நம்தா மாதிரி இருக்கும். ஆறுனா தான் நம்மளுக்கு உடஞ்சா உடையணும். அப்போ தான் ஆறின பிறகு தான் அந்த பக்குவத்துக்கு வரும். சுட சுட போட்டுறாதீங்க. கொஞ்ச நேரம் ஆறின பிறகு போட்டால் தான் நல்லா வந்து நம்மளுக்கு நைஸாக அரைப்படும். நல்லா ஆறிடுச்சுங்க பாருங்க. இப்படி உடச்சா அப்படி உடையணும். அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு அரைக்க வரும். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே அரைச்சாச்சுங்க. இப்போ கிண்ணத்தில் போட்டுடலாம். நம்மளுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் அளவு கறி மசாலா பவுட்ரு கிடச்சிருக்கு. இந்த பெரிய ஸ்பூனில் எத்தனை ஸ்பூன் அளவு வந்திருக்கு நம்ம எண்ணி பார்த்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த இந்த ஸ்பூனில் வந்து கரெக்டாக பதினாலு டீஸ்பூன் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுக்கு வந்து அரை கிலோ வந்து நம்ம சிக்கன் எடுத்து செய்கிறோம், சிக்கனோ மட்டனோ செய்கிறோன்னா இதில் வந்து நல்லா வந்து இந்த ஸ்பூன் அளவு போட்டால் போதுங்க. இதே சின்ன ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் போடலாம். இது பெரிய ஸ்பூனுன்றதுனால நான் இதில் வந்து நல்லா கோபுரமாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவு போடலாம். இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு அஞ்சு முறை ஆறு முறை, அதாவது ஒரு குருமாவும் சேர்த்து வைக்கிறீங்க, குருமா சிக்கன் வைக்கிறீங்கன்னா ரெண்டுத்துக்கும் சேர்த்தா மாதிரி நான் சொல்கிறேன். தாராளமாக வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம பயன்படுத்தலாங்க. இதை இந்த அளவு போட்டிங்கன்னா அப்பப்போ மாதத்துக்கு ஒரு முறை கூட நம்ம இந்த மாதிரி செய்து வச்சுக்கலாம். கடையில் விற்கிற பவுட்ரு வந்து கலப்படம் இல்லாமல் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம வீட்டிலேயே வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செய்து வச்சுக்கணும்னா நம்ம செய்கிற சமையல் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கம்ம கம்மன்னு கம்மன்னு வாசனையாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.